Chengalpattu மாவட்டம் திருக்கழுக்குன்றம் லயன்ஸ் சங்க கட்டிடத்தில் பம்மல் சங்கரா கண் மருத்துவமனை மூலம் இருநூற்றி தொண்ணூத்தி ஐந்தாவது கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது.
இதில் சிறப்பு விருந்தினராக மாமல்லபுரம் அக்னி சிறகுகள் லயன்ஸ் சங்கம் தலைவர் நசீமா, செயலாளர் லட்சுமி, பொருளாளர் பூங்குழலி ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் ஆசான் கல்லூரி பல் மருத்துவமனை மூலம் இலவச பல் பரிசோதனை, கண் பரிசோதனை, அக்குபங்சர் டாக்டர்கள் மூலம் இலவச முட்டிவலி பரிசோதனை முகாம் திருக்கழுக்குன்றம் லயன்ஸ் சங்க கட்டிடத்தில் நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டாரத்தில் இருந்து முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பொதுமக்கள் பயன்பெற்றனர். இதில் மாவட்ட தலைவர்கள் டி மகேஷ், டி உமாபதி, திரு வேந்திரகுமார், பொருளாளர் முத்துக்காமு மற்றும் லயன்ஸ் சங்க நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த சேவை வந்து நிறைய இடங்கள்ல போய் சேருது அப்படிங்கிறத நாங்களும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு நாங்களும் அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறோம். என் கூட என்னோட செயலாளர் லக்ஷ்மி, பொருளாளர் பூங்குழலி வந்து.
நமது மாதம் இரண்டாவது வெள்ளிக்கிழமை, ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது வெள்ளிக்கிழமை இலவச கண் சிகிச்சை முகாம். இதுவரை மூன்று லட்சம் பேர்கள் நம்ம சிகிச்சை.